அவர் என்ன கேட்கிறாருன்னு சொன்னால், நம்முடைய பொம்பளை பிள்ளை இருக்குன்னு வைங்களேன், பெண் குழந்தை இருக்கக்கூடியவர்கள் அந்த பெண்ணுக்காக வேண்டி சிறிது சிறிதாக சந்தர்ப்பம் வசதி கிடைக்கும் பொழுதெல்லாம் அதுக்கு நகைகளை சேர்ப்பார்கள் அந்த பெண்ணுக்காக வேண்டிய. இப்ப சேர்த்து சேர்த்து ஒரு அதிகமான நகைகள் வந்த பிறகு கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது அந்த பெண்ணுக்கு அந்த நகையை கொடுத்து விடுவார்கள். இப்படி நம்முடைய பிள்ளைகளுக்காக வேண்டி நம்ம சேர்த்த நகைகளை கொடுப்பது வரதட்சணையும் சேருமா? இதுதான் கேள்வி. முதல் விஷயத்தை வழங்கிக் கொள்ளணும். வரதட்சணை என்று சொன்னால் நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கிற எதுவும் வரதட்சணை ஆகாது. நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கிறோம் என்கிற பெயரில் வேற ஒருத்தனை கொடுக்கிற மாப்பிள்ளைக்கு, மாப்பிள்ளை வீட்டாருக்கு நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கிறோங்கிற பேர்ல அப்படிதான் கேட்போம், உங்க பிள்ளைக்கு தானே போடுறிய அப்படின்னு அவங்க டிமாண்ட் பண்ணி 50 போடுங்க 40 போடுங்க என்று கேட்டு அதற்காக வேண்டி நீங்க உங்க பிள்ளைக்கு போட்டீங்கன்னு சொன்ன, உங்க பிள்ளைக்கு போட்டீங்கன்னு சொன்னா அப்ப அவங்க கேட்கறதுக்காக நீங்க போடுறீங்க. இந்த நகையில் அவர்கள் தான் அந்த உரிமை கொண்டாடுவார்கள், அவர்களுடைய கண்ட்ரோல் தான் வைத்துக் கொள்வார்கள். அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில அந்த நகையை கொடுத்தீர்களேயானால் அது கண்டிப்பாக வரதட்சணையில தான் சேரும், அதுல டவுட் கிடையாது. இது எப்படிப்பட்டது நகை? உங்க பிள்ளைக்கு நீங்க நகை கொடுக்கும் பொழுது இது என் பிள்ளைக்கு உள்ள நகை, என் பிள்ளைதான் அதுக்கு ஒரு உரிமையாளர், இதுல மாப்பிள்ளைக்கோ மாப்பிள்ளை குடும்பத்தாருக்கோ எந்த உரிமையும் கிடையாது. ஏன்னா quran என்ன சொல்றது என்று சொன்னால், லிர்ரிஜாலி நசீபுன் மிம்ம கசபு, ஆண்கள் சம்பாதித்தது ஆண்களுக்கு சொந்தம். ஒளிநிசாயி நசீபுன் மிம்ம கசபுன, பெண்கள் சம்பாதித்ததும் பொம்பளைகளுக்கு உள்ளது. அவங்களா விரும்பி கொடுத்தாலும் ஒரு விஷயம். அப்ப பெண்கள் தங்களுக்கு என்றே அந்த சொத்துக்களை வைத்துக் கொள்ளலாம். மனைவிக்கு இருந்தால் புருஷனுக்கு தான் என்கிறதெல்லாம் கிடையாது. புருஷன் மேல இருந்தா பொண்டாட்டிக்கு தான் என்பதும் கிடையாது. இருவரும் தங்களுடைய சொத்துக்களை வைத்துக் கொள்ளலாம். தேவை விரும்பும் பொழுது தேவையானதை கொடுக்கலாம், கொடுக்காமல் இருக்கலாம். தேவை கட்டாயம் செலவழிக்க வேண்டிய விஷயத்தை கணவன் செய்யணும். அது இல்லாம கணவன் எல்லாத்தையும் கொண்டாடி கொடுக்கணும் அவசியம் கிடையாது. மனைவி இருக்கிற எல்லாத்தையும் புருஷன் கொண்டே கொடுக்கணும் என்கிறதும் கிடையாது. அவனை நல்லது கெட்ட தேவைகளுக்காக வேண்டிய நகையை கொடுக்கறதுன்னு கேள்வி கேட்க முடியாது. அந்த மாதிரி நிலையில நீங்கள் மணமகனை தேர்வு செய்து அவன் இதை எதிர்பார்க்காம இதுல உரிமை கொண்டாடாம இருக்கிற நிலையில் கொடுத்தவனையானால் அது வரதட்சணை வராது. ஆனால் இப்ப என்ன நடக்கிறது நம்ம சமூக அமைப்புல, மகளுக்கு நீங்க கொடுத்தாலும் சரி, அந்த மகள் அது விஷயமா முடிவெடுக்க அனுமதிப்பார்களா?
நீங்க மகளுக்கு கொடுத்துட்டீங்க, கொடுத்த பிறகு நீங்க உங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்து விட்டது, உங்க மகளுக்கு ஒரு 50 பவுன் நகையை நீங்க போட்டு விட்டீங்க. பிறகு ஒரு வருஷம் 2 வருஷம் நீங்கள் ஒரு சிரமமான ஒரு நிலைக்கு ஆளாகிவிட்டீர்கள். அப்போ உங்க மகன் என்ன செய்யறாங்க? அம்மா கஷ்டப்படுறாங்களே, அக்கா சிரமப்படுறாங்களே, அவங்களுக்கு உதவட்டும் என்று சொல்லி நீங்க கொடுத்த மகளுக்கு உரிமையாக இருக்கிற நகையிலிருந்து ஒரு 25 பவுனை தாய்க்கு திருப்பி தராங்க வைங்க. அங்க என்ன நடக்கும்? மாப்பிள்ளை என்ன நடக்குங்கிறேன். ஆனா எப்படி நீ அந்த நகையை எப்படி கொடுக்க போச்சு அப்படின்னா என்ன அர்த்தம்? அது அவனுக்குரிய நினைக்கிறான். நீங்க கொடுத்தது மகளுக்கு நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க. அவன் என்ன நினைக்கிறான்? ஐயோ, அந்த பெண்ணு வந்து மாப்பிள்ளைய கேட்காம, மாப்பிள்ளை ஒரு குடும்பத்தாரை கேட்காம அவ விருப்பப்படி அவளை பத்தி அம்மாவுக்கு கொடுப்பதை அவர்கள் மறுக்காமல் இருப்பார்களே ஆனால் அப்பதான் நீங்க மகளுக்கு கொடுத்தீங்கன்னு அர்த்தம். அப்பதான் அந்த மகள் வந்து அதுக்கு சொந்தக்காரின்னு அர்த்தம். இப்ப என்ன நடந்து கொண்டிருக்கிறது? வரதட்சணையை மறைமுகமாக நியாயப்படுத்துவதற்காக வேண்டி நம்ம என்ன செய்யறோம்? மகளுக்கு தான் நாங்க கொடுத்தோம், என் பிள்ளைக்கு நாங்க கொடுக்க கூடாதா? உங்க பிள்ளைக்கு கொடுக்கவே இல்லை, பொய். அது உங்க பிள்ளைக்கு கொடுக்காத செய்யணும். உங்க பிள்ளை டிசைட் பண்ணுவாங்க, உங்க பிள்ளை என்ன வேணாலும் செய்ய முடியுமா? அப்ப ஒரு அரை பவுன் குறைஞ்சாலும் கேள்வி மாமியா கேட்க ஆரம்பிச்சிருவாங்க, எங்க அந்த மோதிரம்? அப்ப வந்து நீங்க 50 பவுன் போட்டாலும் சரி, அரை பவுன் உங்களுக்கு அந்த பெண்ணை அந்த உங்க மகள் எடுத்து ஒரு தானம் செய்வதற்கோ, கஷ்டப்படக்கூடிய ஆள் கொடுப்பதற்கோ, அவனுடைய கூட பிறந்த தங்கச்சி அக்காவுக்கு கொடுப்பதற்கோ, அல்லது உங்க பெற்றோர்களுக்கு கொடுப்பதற்கோ உரிமை வழங்குவார்களா? அப்ப உரிமையை வந்து அவங்க வழங்கினால்தான் கொடுக்கலாம்னு இருந்தா நீங்க கொடுத்த மகளுக்கு அவனுக்கா? எவன் டிசைட் பண்றான் அவன் உரிமையாளரு. இவன் என்ன பண்றான்னு கேட்டா, இவனுக்குரிய நகைய ஒரு சேமிப்பாக ஒரு சிலைக்கு பொம்மைக்கு போட்டு வச்சிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு பயன்படுத்திக்கிறான். அவன் என் நகை தான் உன் கழுத்துல போட்டுருக்கான், எனக்கு தேவைப்பட நான் எடுத்துக்குவேன். அப்ப உங்க அம்மா கொடுத்து எனக்கு தான், உங்க அப்பா கொடுத்து எனக்கு தான், இப்படி தானே இருக்குது. இது இல்லை நீ சொல்ல முடியுமா? அப்ப நீ என்ன செய்யணும்? அந்த மாதிரி குடும்பமாக இருக்குமையானால் நீங்க மகளுக்கு உள்ளது உங்க கண்ட்ரோல வச்சுக்கிறங்க. உங்க வீட்டுல இருக்கிற உனக்கு ஒரு நகை இருக்குது, உன் தேவைக்கு வந்து நீ பயன்படுத்திக்கலாம். நீ அங்க போனீங்கன்னா உனக்குள்ள ஆகாது, அங்க போனீங்கன்னா இருக்காருன்னு கல்யாணம் பண்றாங்க கேட்கறாங்க. நான் கேட்கிறேன், நம்ம பெற்ற பிள்ளைக்கு நம்ம வந்து நகையை போடவும் போடாம இருப்போம். இது அவன் கேட்கறான். மாப்பிள்ளை வீட்டுக்காரனும் மாப்பிள்ளைய தாய் தந்தையரே எவ்வளவு போடுவீங்கன்னு கேட்கறான். இதுக்கு அவன் சொல்றான், அதுலதான் கேட்கறான். அதுல வந்து அவனுக்கு தான் உரிமை இருக்கிறது என்று நினைத்துக் கொண்டுதான் கேட்கிறானே தவிர, அதுக்கு கருவியாக பொய்யாக உங்களுடைய மகளை பயன்படுத்துகிறானே தவிர, அது உண்மையில் அது வரதட்சணை தான், அது டவுட்டே கிடையாது. இப்படி இல்லாம சில சகோதரர்கள் இருக்கிறார்கள். என்ன செய்யலாம், கல்யாணம் பண்ணும்போது இந்த பாருங்க, நாங்க அது எதுவும் தேவை கிடையாது, நீங்க உங்க மகளுக்கு போறீங்களா போட்டு போங்க, அது என்னன்னு பார்க்கவும் மாட்டேன், அது என்ன செஞ்சாலும் கேட்கவும் மாட்டேன், அது அந்த பொண்ணுடைய நகையாச்சு அதுவாச்சு, அதுல நான் எந்த பொண்ணு எடுக்க மாட்டேன் என்கிற மாதிரி இருந்தால்தான் அது வந்து நீங்க கொடுத்தது மகளுக்கு அர்த்தம். அப்படியான மாப்பிள்ளைகளுக்கு நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளை கொடுக்கும் பொழுது அந்த மாதிரி மாப்பிள்ளை அந்த மாதிரி மாப்பிள்ளை குடும்பம் இருக்குமே ஆனால் நீங்கள் 1000 பவுன் உங்க மகளுக்கு போட்டாலும் அது தவறு கிடையாது. ஏன்? அவன் மனசால் கூட அதை நாடவில்லை, அந்த பெண்ணை என்ன வேண்டாலும் செய்யலாம் என்று உரிமையை கொடுத்திருக்கிறான். அந்த மாதிரி குடும்பங்கள்ல கொடுத்தா தான் வரதட்சணை இல்லாம போகுமே தவிர இப்படி கொடுத்தீங்கன்னு சொன்னா கண்டிப்பா கொள்ளைப்புறமாக நம்ம கொடுக்கக்கூடிய லஞ்சம் தான் இது. இதுல எந்த விதமான டவுட்டும் கிடையாது. அதனால இந்த மாதிரியான ஒரு அடிப்படையில் நம்ம கொடுக்கிறத தவிர்த்துக் கொள்ள வேண்டும். இந்த மாதிரியான மாப்பிள்ளைகளை என்ன செய்யலாம், நம்ம பிள்ளைக்கு கொடுக்கலாம். ஏன்னா நம்ம ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல இப்னு மசூத் ஒரு சஹாபி இருந்தார். ஆரம்ப காலத்து முஸ்லீம், அவர் மக்காவிலே உள்ள ஒருத்தர், ஆரம்ப கால முஸ்லீம்கள்ல முக்கியமான ஆட்கள் அவர் ஒரு சஹாபி. அவர் கல்யாணம் பண்ண பெண்ணு வந்து வசதியானவங்க, அவரு கஷ்டமான ஆளு. அந்த வசதியான பெண்ணுக்கு எப்படி இந்த சொத்துக்கள்லாம் வந்துச்சுன்னா அவங்க தாப்பனார் கொடுத்துடலாம். அவங்க தாய் தகப்பன் அந்த அம்மாவுக்கு நிறைய பொருட்கள் சொத்து வந்து நிலம் எழுதி வச்சிருக்கிறாங்க. இப்ப ஒரு நாள் என்ன செய்யறாங்கன்னா அந்த இப்னு மசூதுடைய மனைவி வந்து ரசூலுல்லாஹ்ட்ட வர்றாங்க கேள்வி கேட்குது. அல்லாஹ்வுடைய தூதரே, அவங்க கேள்வி கேட்க அவங்களும் இன்னொரு பெண்ணு வர்றாங்க. வந்து என்ன செய்யறாங்கன்னா பிலால் வாசல்ல நிற்கிறார். பிலால்கிட்ட சொல்லி, எங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கிறது, இந்த கேள்வி ரசூலுல்லாஹ்ட்ட கேளுங்க, நாங்க தான் கேட்டோம், இப்னு மசூதை கொண்டாடி தான் வந்து கேட்டுச்சு மட்டும் சொல்லிக்கூடாதீங்க, கேள்வியை மட்டும் சொல்லி பதில் மட்டும் எங்களுக்கு வந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்காக இந்த இப்னு மசூத் மனைவி போறாங்க. அதே மாதிரி ஒரு அம்மா இன்னொரு அம்மா வந்து நிக்குது. நீ எதுக்குமா வந்திருக்கிறேன்னு கேட்டா உன் மேட்டர் தான் எனக்கு அப்படின்னு ரெண்டு பேரும் ஒரே மேட்டுக்காக வந்திருக்கிறாங்க. அப்ப பிலால்கிட்ட சொல்லி, பிலால இந்த மாதிரி நாங்க வந்திருக்கிறோம், எங்க கணவர்கள்லாம் அவங்க கஷ்டப்படுறாங்க, எங்கள்கிட்ட சொத்து நிறைய இருக்கிறது, எங்களுடைய சொத்தை வந்து கணவருக்கு கஷ்டப்படுறாரு என்பதற்காக செலவுகளுக்கு நாங்கள் கொடுத்து கொண்டால் அது ஒரு சதக்காவாக ஒரு நன்மையாக ஆகுமா அப்படின்னு சொல்லி கேட்டுவாங்க. அது கொண்டாடி புருஷனை கொடுக்கலாமான்னு கேட்டுவாங்க அப்படின்னு சொல்லி, என்ன கணவன் கஷ்டப்படுறாரு, மனைவி வசதியா இருக்கிறார்கள் அப்படின்னு தான் கான்செப்ட். இதை போய் பிலால் போய் கேட்க போனோடனே கேள்வி ரசூல் என்ன பண்றாங்க, யாருன்னு கேட்கிறாங்க.
இவங்க ரெண்டு பேரும் பேர சொல்லாதேன்ட்டாங்க. ஆனா ரசூல்லா கேட்டப்போ சொல்லாம இருப்பாரா? ரசூல்லா கேட்காது சொல்லிருக்க மாட்டார். கேட்ட உடனே அந்த இப்னு மசூதிய மனைவி இன்னொரு மனைவி வந்து கேட்கறாங்கன்னு அவர் வந்து சொல்லிவிட்டாரு. அப்ப ரசூல் சொல்றாங்க, அவங்களுக்கு வந்து ரெண்டு கூலி இருக்குன்னு சொல்லுங்க. கணவன் கஷ்டப்படுறான் என்பதற்காக வேண்டி அவங்க தங்களுடைய பொருளாதாரத்தை கணவனுக்காக வேண்டி செலவு செய்தார்களே ஆனால் அவங்களுக்கு சதக்கா செய்த தர்மம் செய்த ஒரு கூலியும் இருக்கிறது. உறவினரை அனுசரித்தல் என்பதற்கு ஒரு கூலி கிடைக்கும்ல, அதுவும் இருக்கிறது. சொந்தக்காரங்களை கவனிக்கிறதுக்கு ஒரு கூலி, கஷ்டப்படுறார் என்பதற்காக ஒரு தர்மமா கொடுக்கறதுக்கு ஒரு கூலி, ரெட்ட கூலி இருக்குன்னு சொல்லி விடுங்கன்றாங்க. இதுல என்ன நமக்கு பாயிண்ட் விளங்குகிறது என்று சொன்னால், பெண்களுக்கு வந்து வசதியாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவங்க தாய் தான் கொடுத்திருப்பாங்க. பொம்பளை வியாபாரம் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப அந்த குடும்பத்துடைய மனைவி நல்ல பொருளாதாரத்தில் ஒரு வெயிட்டாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவங்க தாய் தகப்பனார்கள் அவங்க சம்பாதித்த விஷயங்களை வந்து மகளுக்காக வேண்டி கொடுத்து அவங்கள வசதிப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். இவங்க ஏழையான ஒருத்தர் கல்யாணம் பண்ணி இருக்கிறாங்க. இப்ப இவனும் வசதி பண்ணல, உன் சொத்து என் சொத்து நினைச்சாரா? இல்ல. அப்ப இந்த அம்மாவாச்சு நான் எல்லாம் இறந்து நான் எதுக்கு பொம்பளை இறக்குறதுங்க, இந்த அப்படி வச்சுக்கிறீங்க, நீங்களும் டிசைட் பண்ணிக்கிறீங்கன்னு இருக்கா? இல்ல. அவங்க ரசூலுல்லாஹ் வந்து கேட்கறாங்க, புருஷனை கொடுக்கலாமா, மார்க்க நன்மை கிடைக்கும் அப்படின்னு என்ன அர்த்தம்? ஏன் நன்மை கிடைச்சாதான் புருஷனை கொடுப்பேன், இல்லைன்னா கொடுக்க மாட்டேன்னு அர்த்தம் மீனிங் அதுல. அப்ப சொத்துக்களை பெண்கள் வைத்திருந்தால் முடிவு அவங்க எடுக்கணும். அவங்க எடுக்காம பேருக்கு கொண்டாடி பேர் வச்சுக்கிட்டு அவன் தான் முடிவு எடுப்பான்னு சொன்னா இது என்னோட மோசம் தானே. இது நிறைய நடக்குது. இந்த நகையை கொடுக்குறது என் மகளுக்கு தான் கொடுக்குறேன், அந்த மாதிரி எல்லாம் கொடுக்குற மேட்ரு வந்துச்சுன்னா தௌரி ஆகிவிடும். இந்த மாதிரி மாப்பிள்ளையா இருந்து அவர் கவனத்தில் வைத்துக் கொள்ள மாட்டார். அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில கொடுத்தார்களே ஆனால் அந்த மாப்பிள்ளையோட கேட்காமல் இருக்க வேண்டும். கொடுத்த பிறகு அதில் நாட்டம் இல்லாமல் இருக்க வேண்டும். அந்த பெண்ணு தான் அதை முடிவு செய்ய அதிகாரம் படைத்தவளாக இருக்க வேண்டும். அவள் மார்க்கத்துக்கு எதிராக ஏதாவது செலவு செய்தால் கேட்கலாமே தவிர அவள் மார்க்கத்துக்கு உகந்த ஒரு வழியில் எந்த வழியில் அவள் செலவு செய்தாலும் அவளை கணவன் கொஸ்டின் பண்ணாமல் இருக்க வேண்டும். அப்பதான் அந்த மனைவி அந்த சொத்துக்கு சொந்தக்காரியாகவும் முடிவெடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் ஆகும். இப்படி கொடுத்தீங்கன்னா நீங்க மகளுக்கு எத்தனை கோடி கொடுக்கலாம். இப்னு மசூதுடைய மனைவிக்கு எப்படி அவங்க பெற்றோர்கள் வந்து நிறைய கொடுத்து பணக்காரி ஆக்கி வைத்தார்களோ அது மாதிரிலாம் ஆக்கி வைப்பது தப்பு கிடையாது. இப்படி இருந்தா தப்பு. வித்தியாசப்படுத்தி பார்த்துக்கணும்.